சாரோட ஸ்கூல்னு வருது. என்னோட தமிழ் டெபியூ சார் கூட கர்ணன், அதுக்கப்புறம் இப்போ பைசன் நடிச்சிட்டு இருக்கேன். சார் பற்றி எல்லாரும் பேசியிருக்கோம். ஆஹ் அவ எங்கள் குரு, என் teacher. It's not my space to talk about him. First of all நான் என்ன சொல்லணும்னு, நம்ம ஒரு ஒரு செட்டில் போய் நடிக்கிறதுக்கு நம்ம போகும்போது you listen to director. நமக்கு ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, நம்ம டைரக்டர் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க இந்த ஊர் மக்கள். அண்ட் நம்ம ரெண்டு படத்தில் பண்ணும்போதும் அவரை பார்த்து தான், அவரை ரசித்து தான், அவரை அப்சர்வ் பண்ணி தான் நடிச்சிருக்கேன். ஒரு ஒரு வாட்டியும் மாரி சார் படம் பண்ணும்போது ஃபுல்லாக என்ன சொல்கிறது, ஃபுல்லாக சரண்டர் ஆகி ஃபுல்லாக அவ்வளோ with so much of respect and எல்லாருமே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அண்ட் வாழை ஸ்பெஷலி நம்ம எல்லாரையும் லைஃப்பில் நடந்திருக்கிற ஒரு இன்சிடெண்ட், நம்ம நமக்கு ஒரு ட்ராமா இருக்குது, ஒரு இன்சிடெண்ட் இருக்குன்னா அதை பற்றி யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லை. ஆனால் அந்த இன்சிடெண்ட்டை பற்றி ஒரு படம் சார் எடுக்க போகிறாங்க. அப்போது அதுக்காக எல்லாமே மாற்றி வச்சு இந்த படத்துக்காக நம்ம கௌம கோமதி அக்கால இருந்து எனக்கு புரியிற கண்ணன் அண்ணன் எல்லாருமே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக. So first of all thank you so much and congratulations to our ஊர் மக்கள் ஃப்ரம் திருநெல்வேலி. அவ்வளோ அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. And to match up to their level நம்ம ஆர்டிஸ்ட்டை வரும்போது it's not easy. அவ்வளோ அளவுக்கு மேட்ச் பண்ணியிருக்காங்க. கலியண்ணா, திவ்யா, நிகிலா, நம்ம ரெண்டு பசங்கள் so nicely they have done. As an actor I'm so proud to watch this performance. It's a very sweet film. First ஹாஃபில் ரொம்ப ரொம்ப நம்ம சிரிக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், பியூட்டிஃபுல்லான ரொமான்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. செகண்ட் ஹாஃபில் வந்து மிகப்பெரியான ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. It's lovely film. I I personally believe இது மாரி சாரோட best film. And twenty third ஆகஸ்ட்க்கு இது ரிலீஸ் ஆக போகிறோம். I personally request everyone தியேட்டரில் வாங்க, பாருங்கள். கண்டிப்பாக இது பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகி மாறணும். ஏன்னா இது தமிழ் சினிமாவில் இப்போ வந்து இப்போ வரைக்கும் வந்திருக்க படத்தில் பெஸ்ட் ஃபிலிம்ஸில் இந்த ஃபிலிம்ஸ் இந்த ஃபிலிம் வரும்னு நினைக்கிறேன். Thank you so much for inviting me here. Personally thanking all the producers of this film, Divyaka, Mari sir, Dilip master, Red Giant, all of you for producing this film, and especially Disney Plus Hotstar. It's a wonderful film. Thank you so much, all of you. Thank you.
Thank you, thank you so much.